நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ஏழாம் ராசியான துலா ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான ஆங்கில புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்னு விரிவான முறையில் பார்க்கலாம். இந்த ஆங்கில புத்தாண்டு பலன் வந்து எப்படி எடுத்திருக்கோம்னா, குரு பெயர்ச்சி பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்களும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களும் அதே மாதிரி 2014 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சோபகிருத ஆண்டுக்கான பலன்களை வைத்தும், 2024 ஏப்ரல் மாதம் 14க்கு அப்புறம் வரக்கூடிய குரோதி ஆண்டுக்கான பலன்களை எடுத்தும், இந்த பலன்களெல்லாம் வச்சு தான் நம்ம 2024க்கான புத்தாண்டு பலன்களை அடியேன் ஃபார்மேட் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இதில் காலம் வர்த்தமானம் என்ற அடிப்படையிலும் அவரவர் வயதை பொறுத்து பலன்கள் இருக்கும் என்ற அடிப்படையிலும் சிறு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், நான் சொல்கிறது வந்து சின்ன குழந்தைங்களாக இருக்குது துளாராசி இதில் இருக்காங்க அப்படின்னா வெளியே நடத்தி கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப கவனத்தோடு போகக்கூடிய அமைப்புகளும், ஓடி பயங்கர ஆக்டிவாக இருக்கக்கூடிய துளாராசி குழந்தைகள் இருந்தாங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டிய அமைப்புகளும், அதே மாதிரி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வயசுலேருந்து ஒரு 5 வயசில் இருக்கக்கூடிய துளாராசி குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்கன்னா அது கரெக்டாக ஸ்டேபிளாக நிற்கிறாங்களா, அதே மாதிரி படி ஏறி வரும் பொழுதெல்லாம் அதை கண்டும் காணாமலும் விடக்கூடாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வரும் பொழுது அது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அந்த ஒரு வயசுலேருந்து 5 வயசில் இருக்கக்கூடிய துளாராசி குழந்தைகளுக்கு வரக்கூடுங்கிறத மறந்துட வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 வயசுலேருந்து 17 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ, அதே மாதிரி புரோக்கன் போன்ஸ்னால் எங்கேயா ஓடி ஆடி விளையாடும் பொழுது அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் உண்மையாகவே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு தடவை அந்த ஆர்த்தோவை போய் பார்த்துக்கிறதும், அதே மாதிரி ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸை போய் பார்த்துக்கிறதும், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிறதும், நீங்களாக சுய மருத்துவம் செய்யாமல் இருந்ததுன்னா இந்த ஆக்சிடென்ட்னாலையும் அதே மாதிரி இந்த போன் ஃப்ராக்சர்ஸ்னாலையும் வரக்கூடிய பேர் ஆபத்துகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 17 வயசுலேருந்து 23 வயசில் இருக்கக்கூடிய துளாராசி இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் ஸ்டண்ட் அடிக்காமல், வண்டியில் ஸ்டண்ட் அடிக்கிறதுனா வண்டியில் டுர்ருன்னு வேகமாக போகாமல் இந்த மாதிரி ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணக்கூடிய துளாராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா மருத்துவத்துக்கு போய் சேரக்கூடிய அமைப்புகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வந்துடும். ரொம்ப கவனம் கவனம் கவனம்.
அதே மாதிரி சிக்னலில் பார்த்து போகிறதும் அரசு சட்ட விதிமுறைக்கு மாறி போகக்கூடிய துளாராசி அன்பர்கள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள்ங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. இந்த 17 வயசுலேருந்து 23 வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. அதே மாதிரி இந்த 17லேருந்து 23 வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து எதிர்பாலினத்தினரிடம் தேவையில்லாத அட்ராக்ட் ஆக வேண்டாம். அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்ததுன்னா தப்பான உறவுகளில் போய் பண்ணிட்டீங்கன்னா கேடாக முடிஞ்சிரும்ன்றதும் இந்த ஜாதகத்தை புரிஞ்சுக்கணும். ஜாதகத்தை பார்த்துட்டு தான் அடுத்த நிலை விஷயங்களுக்கு நீங்கள் போகணும். இல்லைன்னா தேவையில்லாமல் அது ஒரு சாதாரண நட்புன்னு போன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரை நீங்கள் நண்பராக நினைத்தீர்களோ அதே நண்பரே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பாலினத்தினிடம் போகும்போது அவங்களே உங்களுக்கு அவமானமாக வந்து ஏற்பட்டு அதுக்கு காரணமாக அவங்களே காரணமாக இருந்துருவாங்க. இதனால ரொம்ப கவனமாக பார்த்து பழக வேண்டிய அமைப்புகள் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. 23 வயசுலேருந்து இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை தேடக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்டு இதில் இருக்கக்கூடிய நுண்ணறிவு சம்மந்தமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமாக, டெக்னாலஜி சம்மந்தமான விஷயங்கள், மருத்துவத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி ஜட்ஜு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எக்ஸாம்ஸ் எழுதி காத்துன்னு இருக்கக்கூடிய அன்பர்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎல் படிப்பில் இருக்கக்கூடிய லாயர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், 23 வயசுலேருந்து ஒரு 35 வயசில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மிகவும் சிறப்படையக்கூடிய அமைப்புகள் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே மாதிரி இப்போ ஒருவேளை நீங்கள் இவ்வளோ வருஷம் நீங்கள் வேலையிலேயே இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய அமைப்புகள் வந்து பொருளாதார ரீதியான பெரிய வீழ்ச்சிகள் அடையக்கூடிய அமைப்புகள் வந்து வந்துருங்கிறத கவனத்தோடு இருக்கணும். அதனால் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேலை கிடைத்தால் மட்டுமே புது வேலையை தேடக்கூடிய அமைப்புகள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். சாபங்கள் இருந்தாலோ அதே மாதிரி ஒரு சில ஒரு வகையான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது, ஒரு பகை பாராட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த டயத்தில் வச்சுக்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது துளாராசி அன்பர்களுக்கு. அப்பாவோட உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகளும், அதே மாதிரி பெரியவர்களோட உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகளும், அதே மாதிரி கடன் வாங்கும்போது இந்த கிடைச்சதெல்லாம் நம்ம கடன் வாங்கி அப்போ சூப்பராயிடலாம் சூப்பராயிடலாம்னு சொல்லி வாங்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது பொருளாதார ரீதியான வீழ்ச்சிகள் அடையக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட வேணாம். சொந்த வீடு இருந்ததுன்னா சொந்த வீட்டில் இருந்துக்க வேண்டிய அவசியங்கள் இருந்ததுன்னா அங்கே மட்டுமே இருங்க. சூப்பராக சம்பாதிச்சிடலாம், அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு பெரிய அளவுக்கு முதலீடுகள் போட்டு இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஜனனகால ஜாதகத்தை பார்க்காம, உங்களோட நேட்டல் சார்ட்டை பார்க்காம, that is your birth சார்ட்டை பார்க்காம நீங்களாக முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பல பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துருங்கிறத துளாராசி அன்பர்கள் மனசில் வச்சுட்டு முடிவுகள் எடுக்கிறது தான் நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்புகளை அட்வர்ஸான விஷயங்கள் இருந்தாலும், அதாவது நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் இதை நீங்கள் கடைப்பிடிக்க கூடாது என்பதால் தான் நான் ஒரு உரிமையோட உங்கள் வீட்டு ஒரு பையனாக நம்மளை பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் ஒரு நபராக பார்க்குறதுனால உரிமையோட நம்ம அன்பர்களுக்காக நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அடுத்த நிலை முன்னேற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறையிலிருந்து ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸில் இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தொழில் எக்ஸ்பான்ஷன்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் போடும்போது அந்த பார்ட்னரோட ஜாதகங்களையும் பார்த்துக்கிட்டு நான் ஏன் இந்த சொல்கிறேன் அப்படின்னா, இந்த துளாராசி அன்பர்கள் வந்து ரொம்ப நல்லவங்க தான், அவங்க நியாயம் பார்ப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் அது மட்டுமே துளாராசி அன்பர்கள் கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். அப்போது சனி உச்சமாக வர ராசியும் பார்த்திங்கன்னா துளாராசி அன்பர்கள் தான். அது ஒருவேளை நீங்கள் உங்களுடைய இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் துளாராசி அன்பர்கள் பார்க்குறீங்கன்னாலும் சரி, ஒருவேளை உங்களுக்கு துளாராசியில் பார்ட்னர் இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா துளாராசிக்காரர்கள் வந்து என்ன பொய் சொல்கிறாங்கன்னு யாராலையுமே கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்கன்னு துளாராசி அன்பர்களே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். You are a highly secretive person, சரியா? அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க நீங்களாக உங்கள் வாயை விட்டு சொல்லாத வரைக்கும் யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. நல்லா சிரித்து பேசிகிட்டே இருப்பீங்க, ஆனால் உங்கள் மனசு வேறு ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மென்டல் டிப்ரெஷன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய வரக்கூடிய வாய்ப்புகளும், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். 1 போட்டு 4 எடுக்கிறேன், 4 போட்டு 8 ஆக்குறேன், இந்த மாதிரி விஷயங்களில் போனீங்கன்னா ஏமாந்து போகக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்குது. அதனால் பேராசை பெருநஷ்டத்தை கொடுத்துருங்கிறத ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். இடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும், எலும்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், அதே மாதிரி நுண்ணுயிர் சம்மந்தப்பட்ட வைரஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், சுகர் பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வரும் பொழுது என்னங்க நல்லா இருந்தார், என்னங்க இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும், தேவையில்லாத சாபங்கள் சண்டைகள்லாம் வாங்க வேண்டாம். அதே மாதிரி மாந்திரிகம் பண்ணக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறதும், தேவையில்லாமல் சண்டை வழக்குகள் போயிட்டு அவங்கக்கிட்டேயே போய் சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா இப்போ வந்து திருஷ்டி சம்மந்தமாகவும் ஏவல் சம்மந்தமாகவும் தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி சம்மந்தமான விஷயங்கள் மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும்ன்றதை ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். இரவு நேர பயணங்களை குறைச்சிக்கிறதும், அதேமாதிரி இரவு நேரத்தில் வந்து நீங்கள் வேகமாக கார் ஓட்டின்னு போகிறதோ, வேகமாக வண்டி பண்ணிட்டு போகிறதோ, அதே மாதிரி ஸ்கின் டிசீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய துளாராசி துலா லக்னக்காரர்களுக்கு இருக்குங்கிறது தான் உண்மை. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போதை வஸ்துக்கு அடிமையாகிறதும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு இரவு நேர வாழ்க்கை தான் எனக்கு ஜாலியாக இருக்கும், ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் அப்படி நம்ம நல்லா போட்டு நம்ம பாருக்கு போய் பப்புக்கெல்லாம் போய் டான்ஸ் ஆடினா தான் திருப்தியாக இருக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய கெட்ட காலங்கள்ன்றதை மறந்துட வேண்டாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சுய ஒழுக்கத்தோடு இந்த காலங்களில் இருந்துட்டு இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மை கொடுக்கும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த காலங்களில் வந்து எதிர்பாலினத்தினரிடம் கவனமாக இருக்கணும். கல்யாணம் இல்லாத எக்ஸ்ட்ரா மேரிட்டல் லைஃப்பில் உங்களை தள்ளக்கூடிய அமைப்புகளும், தேவையில்லாத உங்களுக்கு அந்த டயத்தில் பார்க்கும்போது அட்ராக்ஷன் தியரி உங்களுக்கு ஏற்படும். இதனால நீங்கள் இவ்வளோ வருஷம் சேர்த்து வச்ச மரியாதை கெட்டு போகக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதனால் ரொம்ப கவனத்தோடு செய்ய வேண்டிய அமைப்புகள் தான் துளாராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு இருக்குங்கிறத ஒரு பணிவோட சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அன்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நோய் சம்மந்தமான விஷயங்கள் இருந்தால் டாக்டர்கிட்ட போய் அதை சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளை இமீடியட்டாக பார்த்துக்கிறது இன்னும் நிறைய விஷயங்கள் துளாராசி அன்பர்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஜனனகால ஜாதகத்தை கண்டிப்பாக உறுதியாக உங்களுடைய ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கிறதோ, இல்லை எங்கள்கிட்ட நீங்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் திருச்சி சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஃபோன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்பட்டால் தாராளமாக தொடர்பு கொண்டு பயனடையலாம் அன்பர்களே. 2024க்கான நம்ம ஸ்பெஷலைஸ்டு பஞ்சாங்க கேலண்டர் ரெடியாக இருக்குது.
அதனால ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்கான பலன்களும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமானது. இந்த 2019லேருந்து இந்த கேலண்டர் வாங்கக்கூடிய நம்ம Sree Tantric Astrology நேயர்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு நம்ம ஸ்பெஷலைஸ்டாக பண்ணியிருப்போம்னு. ஒவ்வொரு நாளில் என்னென்ன தெய்வங்களை வழிபடணும், என்னென்ன குருமார்களை வழிபடணும், எந்தெந்த சித்தர்களுக்கு குரு பூஜை அப்படின்னு நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான அவ்வளோ ஒரு என்சைக்ளோபீடியான்னு கூட சொல்லலாம். அதை ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து அதை மெனக்கிட்டு இப்போ 2024 வருதுன்னா 2023 இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து அதே மாதிரி என்னென்ன நாட்கள் இருக்குங்கிறத பியூட்டிஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோங்கிறதான் உண்மை. அதை வாங்கியும் நீங்கள் பயன்பெறலாம் அன்பர்களே. ஒருவேளை இதை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திருச்சி மற்றும் சென்னையில் முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து அன்புக்காக வாங்கிக்கலாம். அன்புக்காகன்னு சொன்னால் இலவசம்னு அர்த்தம். அதனால நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நான் வெளியூரில் இருக்கேன் இல்லை வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம்னா 2024ஆம் ஆண்டிலிருந்து நம்ம என்ன செஞ்சுட்டு வரோம்னா முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை உரித்த வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவுருவப்படம் உள்ள முருகனோட திருவுருவப்படம் உள்ள அந்த ஃபோட்டோவை வந்து பின்னாடி ஸ்டிக்கர் ஃபார்மெட்டில் வச்சு உங்கள் வீட்டில் ஒட்டுற மாதிரி அதுக்குள்ள பலன்கள் என்ன அப்படிங்கிறத ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் வைத்து நீங்கள் அதை வந்து பூஜை ரூமில் ஒட்டுற மாதிரி இதையும் நம்ம அன்புக்காக தான் கொடுக்குறோம். ஒருவேளை நீங்கள் பஞ்சாங்க கேலண்டர் வாங்க வரும்போது எங்களுக்கு ஸ்டிக்கர்ஸும் வேணும்னு முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அதை செட்டாக எடுத்து வச்சுருவாங்க எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறவங்க. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனோட மூல மந்திரம் உள்ளது, அதுக்குள்ள பலன் என்ன அப்படிங்கிறதையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் நம்ம எழுதி உள்ள ஸ்டிக்கரும் அதில் வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் அன்புக்காக வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அப்படிங்கிற மந்திரத்தை சிவபார்வதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வந்து அந்த திருவுருவப்படம் ஸ்டிக்கர் ஃபார்மெட்டில் இருக்கிறதும் வச்சுருக்கோம். ஒருவேளை இந்த 3 ஸ்டிக்கரும் சேர்த்து அதே மாதிரி பஞ்சாங்க கேலண்டரும் சேர்த்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒருவேளை 2019இலிருந்து அடியேன் கிட்ட நீங்கள் ஒருவேளை ஜாதகம் பார்த்திருந்தாலோ இல்லைன்னா நீங்கள் என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்தீங்கனாலோ நீங்கள் வந்து தாராளமாக எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி சொன்னீங்களோ, அப்பாயின்மெண்ட் எடுத்தீங்களோ அந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட பேசுனீங்கன்னா எங்கள்கிட்ட அந்த டேட்டாஸ் எல்லாமே வச்சுருப்போம். ஒருவேளை நீங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்த்துருந்த ரெக்கார்ட்ஸ் இருக்கும் பட்சத்துலேயும் அதே மாதிரி நீங்கள் எங்கள்கிட்ட ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அன்புக்காக இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த பஞ்சாங்க கேலண்டரும் இந்த ஸ்டிக்கரும் அன்புக்காக மட்டுமே உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சி தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்திருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மளோட ரெகுலராக நம்ம ஜாதகம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அன்பர்களே. நாளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் ராசியான விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது இந்த 2024 அப்படிங்கிறத விரிவான முறையில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.